ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு போண்டா தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் ப்ரெட்டை வச்சு நம்ம வந்து பண்ண போகிறோம். எந்த மாவை வச்சு நம்ம பண்ண போகிறதில்ல. இதுக்கு நாம் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து காய்கறிகளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம சின்ன குட்டி குட்டியாக வந்து பொட்டேட்டோ வாங்கி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் போட்டு எடுத்துடலாங்க. இது நல்லா வேகட்டும். இது கூடவே நம்ம இப்போ என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுலேயே வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து பாலக்கீரை வந்து எடுத்திருக்கேன். பாலக்கீரையில் உள்ள அந்த தண்டு நல்லா கொஞ்சம் முத்தின தண்டாக இருந்தால் அதை வந்து போட்டுறாதீங்க. அதை நான் கொஞ்சம் இலசாக இருந்தால் அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ எடுத்து போட்டுட்டு அதை எல்லாம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாலக்கீரையை ஆட் பண்ணும்போது அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். வேறு எந்த கீரையும் வந்து ஆட் பண்ணாதீங்க. முருங்கைக்கீரை இருந்தால் மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. இப்போ இதெல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூட வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கருவேப்பிலை கூட வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க. கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து போடுங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து கேரட்டு, பீன்ஸு எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கேப்சிகம் தான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பாதி மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன், நிறையா வந்து எடுக்கலை. ஏன்னா நீங்கள் வந்து இந்த காய்கள்லாம் ஆட் பண்ணும்போது நிறையா வந்து வந்துடும். அதனால் வந்து எல்லாமே வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணுங்கள். அதுவே வந்து இன்றைக்கி நான் வந்து ரெண்டு கலரில் வந்து இந்த குடமிளகாய் வந்து எடுத்திருக்கேன், மஞ்சள் அண்டு சிகப்பு. உங்களுக்கு வந்து எது தேவையோ அதை வந்து காய்கறிகள் வேறு கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து நான் வந்து ஒரு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் தான் வந்து எடுத்திருக்கேன். அதுவே நம்மளுக்கு வந்து போதும். இப்போ உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா, நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா 2 அல்லது 3 வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிறோங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வந்து வச்சிடலாம். இதெல்லாம் கட் பண்ணதுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சோம் இல்லையா, நீங்கள் வந்து பெரிய உருளைக்கிழங்கு இருந்தால் அதை கூட வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் வந்துட்டு நீக்கிட்டு நம்ம இது கூடயே வந்து கலக்க போகிறோம். இப்போ நம்ம நறுக்கிய அந்த எல்லா காய்கறிகளையும் ஒன்றா வந்து போட்டுடலாம். ஏன்னா இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போ நம்ம இது எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறுங்க. உப்பு மட்டும் இல்லைங்க, அது கூடவே நாம் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து ஜீரகப்பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு ஜீரகம் இதுவும் வந்து ஆட் பண்ண போகிறோம். மிளகாய் வந்து உங்களுக்கு நிறையா வேணும் காரம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கிறீங்க. இல்லை உங்களுக்கு வந்து பச்சை மிளகாவே நீங்கள் போடுறதா இருந்தால் பச்சை மிளகாவே வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மிளகாய் தூள் தான் வந்து போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நான் சொன்ன மாதிரி ஜீரகத்தூளே போடுங்க. ஏன்னா மல்லித்தூள் வந்து இதுக்கு போட்டுறாதீங்க. ஏன்னா ஜீரகத்தூள் ப்ளஸ் ஜீரகம் ரெண்டையுமே வந்து போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட், இந்த கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வந்து அப்படியே வந்து கிடைக்குங்க. அதுக்காக தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாம் போட்டதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு இந்த பெருங்காயத்தூள் அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக போடுங்க. இல்லை அப்படின்னா வெள்ளைப்பூண்டு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா. வெள்ளைப்பூண்டு ஏன் சேர்க்கலை அப்படின்னா இது வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து பச்சையாக தான், எதுவுமே வதக்கி வந்து யூஸ் பண்ணல. இப்போ நம்ம வெள்ளைப்பூண்டு போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு மாறிடும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டு போடுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா வெள்ளைப்பூண்டை வந்து கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு வதக்கிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து இருக்கும். இப்போ இது எல்லாம் ஒன்றா கலந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து அந்த உரிச்ச பொட்டேட்டோவும் அதில் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் கலந்து தனியாக வந்து வச்சிடலாங்க. இப்போ நாம் இதுக்கு வந்து ப்ரெட்டை தான் வந்து எடுக்க போகிறோம். ப்ரெட்டு எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஓரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஓரங்களெல்லாம் வந்து கட் பண்ணி தனியாக வச்சுக்கிறோங்க. ஏன்னா அந்த ஓரங்களை நம்மளுக்கு போடையில் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஓரம் வந்து சரியாக வந்து நனையாது. அதனால இப்போ நான் அதில் வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விட்டால் போதும். இதே நீங்கள் தண்ணியில் அப்படியே முக்கி கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம். நான் தண்ணியில் முக்குனா அந்த ப்ரெட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஓவராக வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிடும். அதனால தான் தண்ணி தெளிச்சிட்டு நாம் அந்த பெரட்டி அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா காய்கள், அதை வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு உங்களுக்கு வந்து இது என்ன ஷேப் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரவுண்ட் ஷேப் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மடக்குன்னா வந்து விழுந்துரும் அப்படின்னா யோசிக்காதீங்க. இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு நல்லா வந்து அமுக்கி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்றா சேர்க்கும்போது இந்த ரவுண்ட் ஷேப் வந்து வந்துருங்க. ஏன்னா மேக்ஸிமம் இந்த ரவுண்ட் ஷேப் மட்டும்தான் இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பிடிக்க வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வச்சுட்டு நீளமாக அப்படியே மடக்கி கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். நான் வந்து இது ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா வந்து புஷ் பண்ணி விட்டேன். நல்லா சூப்பராக வந்து எல்லாமே சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதே மாதிரி இன்னொன்னையும் அதே மாதிரி போட்டு வந்து எடுத்துக்கலாங்க. ஓரத்தை மட்டும் எப்பயுமே தயவுசெய்து வந்து சேர்த்துறாதீங்க. அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு தனியாக வந்து ஒரு 2லேருந்து 3 உருண்டைகளை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து எண்ணெயில் போட போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணெயிலலாம் நான் போடலைங்க. இதை வந்து நம்ம நிறையா எண்ணெயெல்லாம் ஊற்றி வந்து பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் வந்து கிடையாது. கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு நாம் வந்து அப்படியே கடாயில் போட்டு எடுக்க போகிறோம். அதையும் உங்களுக்கு வந்து காமிச்சிடறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த ஓரத்தில் எப்பயுமே கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதனால தண்ணியை விட்டு இந்த ஓரங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு உருண்டைகள் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ கடாயை வந்து சூடு பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தோசைக்கல் எதுலனாலும் வந்து போடலாம். ஆனால் இந்த மாதிரி கடாய் போடையில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து கரெக்டாக அந்த எண்ணெய் வந்து பட்டு பொரிய ஆரம்பிக்கும். கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்கிறங்க. ஆயில் விட்டுட்டு நல்லா வந்து சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா இந்த உருண்டைகளை வந்து அது மேலே வச்சுட்டு நல்லா எல்லா இடமும் படுறாப்புல கொஞ்சம் நேரம் வேகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு வந்து போண்டா வந்து ரெடி ஆயிரும். அதாவது பிரெட் போண்டா வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து கோதுமையில் வந்து ப்ரெட்டு வாங்குங்க. அதை வாங்கி செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ரெண்டாவது எல்லா காய்கறியுமே மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லை டிஃபனாக கூட நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் திருப்பி திருப்பி கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் சென்று எல்லா இடத்துலையும் வந்து திருப்பி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான போண்டா ரெடி. எண்ணெயில் வந்து நம்ம போட்டுலாம் பொரிக்கலைங்க, லைட்டாக எண்ணெய் ஊற்றி தான் வந்து பொரிச்சிருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து உள்ளக்கு உள்ளதை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. ஏன்னா ப்ரெட்டில் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா வந்து இருக்கும். ப்ரெட்டை வந்து நம்ம பொரிக்கும் போது அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து எல்லாம் வெந்துருச்சு. இதெல்லாம் நம்ம காய்கறிகள் கூட வந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Okay, bye.